பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரின் கொள்கை வாரிசு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாள் என்று. என்றும் நம் நினைவில் வாழும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு முறை திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் துணை சபாநாயகராக முன்னால் இருந்தவர் பரிதி இளம்வழுதி என்பவர் ஜெயலலிதாவை பார்த்து உங்களுக்கு விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கொஞ்சம் கூட இல்லை என முதலமைச்சரை பார்த்து நேரடியாகவே சொன்னார். அந்த விமர்சனத்தை எதிர்கொண்ட ஜெயலலிதா அவர்கள், எனக்கு எதிரில் இருக்கும் உங்களை விட, அதாவது எதிர்கட்சிகளை விட எனக்கு பின்னால் அமர்ந்திருக்கும் என் கட்சியில் இப்பொழுது இருப்பவர்களே என்னை முன்னாடி விமர்சித்தவர்கள்தான் உங்களை விட அதிகமாக விமர்சித்தவர்கள், காயப்படுத்தியிருக்கிறார்கள், களங்கப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த களங்கத்தை, அந்த விமர்சனங்களை எல்லாம் நான் பெரிதுபடுத்தியிருந்தால், நான் சோர்ந்து போயிருந்தால் நான் உங்கள் முன் இப்பொழுது முதலமைச்சராக இந்த மாபெரும் அவையில் நின்று கொண்டிருக்க முடியாது என சொல்லி வாயடைத்தார். அவர்தான் Jayalalithaa, the rebel lady, the iron lady, இரும்பு பெண்மணி என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜெயலலிதா தான் அவர்கள். தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மக்களின் உரிமையையும் மிக தீவிரமாக பாதுகாத்தவர். பத்தோடு பதினொன்றாக கடந்து போகக்கூடிய சாதாரண பெயர் அல்ல ஜெயலலிதா பெயர். அவர் முன்பு சொன்னது போல அவர் பெற்றோர் வைத்த ஜெயலலிதா என்ற பெயரே மறைந்து போகும் அளவிற்கு அம்மா என்ற அடையாள பெயருக்கு மாறி போனார். கட்சியில் ஒரு கோடி தொண்டர்களுக்கும் மேற்பட்ட தமிழகத்தின் மிக பெரும் கட்சியை பல்வேறு இடர்களுக்கு ஊடாக கட்டி காப்பாற்றி ஆழவிருட்சமாக அதை மாற்றியிருந்தார், மாற்றி இருக்கிறார். அரசியல் கடுமையானது, மிக கொடுமையானது. அந்த அரசியல் அதுவும் பெண்களுக்கு மிகவும் கொடுமையானது, கடுமையானது. ஒரு பெண் அரசியலின் உச்சத்திற்கு போவது என்பது அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகவும் கடினம், அத்தனை எளிமையானது அல்ல. முள்பழுக்கில் நடந்துதான் செல்ல வேண்டும். அதனையும் மீறி ஒரு பெண் அதிகாரத்தை அடையும் பொழுது அந்த வெற்றியின் பின்னணியில் இருப்பது வேதனைகள், அவமானங்கள், தோல்விகள் மற்றும் விடாமுயற்சி மட்டுமே. அந்த அளவிற்கு தமிழகத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் நெருக்கடியை கொடுத்தார்கள், களங்கப்படுத்தினார்கள், இழிவுபடுத்தி பேசினார்கள். அத்தனையும் அவர் தாங்கி கொண்டுதான் அந்த அரசியலில் நடந்தார், சிம்ம சொப்பனமாக இருந்தார். ராஜாஜி காலம் முதல் தற்போதைய காலம் வரை அரசியலில் பலந்தென்று கொட்டை போட்ட பல அரசியல் ஜாம்பவான்களை கொண்ட பகுதியில், அந்த அரசியல் பகுதியில் அவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தது ஜெயலலிதா. திகழ்ந்தது சாதாரண காரியம் அல்ல. பாருங்கள், வீராணம் ஏரியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட சென்னைக்கு வராதென்று அடித்து சொன்ன அரசியல் சாணக்கியர்கள், அரசியல் பெருந்தலைகளின் மண்டையில் அடிப்பது போல் தனது மிக பிரம்மாண்டமான துணிச்சலான திட்டத்தின் மூலம் வீராணம் தண்ணீரை சென்னைக்கு கொண்டு வந்து பால் வார்த்தார். எதிரிகளின் முகத்தில் கரியை பூசினார். பிடிக்கவே முடியாது வீரப்பனை என்று இருந்த ஒரு நிலையை மாற்றி அப்பேற்பட்ட வீரப்பனையும் பிடித்தார்.
திரைப்படங்களை வெளியான இரண்டாம் நாட்கள் மூன்றாம் நாட்களிலேயே விசிடியே போடும் அந்த திருட்டு விசிடிகளை ஒழித்தார். நேரு உள் விளையாட்டு அரங்கம் மிக பிரம்மாண்டமாக அமைத்து கொடுத்தார். கொடுங்கோல் இலங்கை ஆட்சியாளர்கள் மீது சர்வதேச ஐநா சபை போர்க்குற்ற விசாரணை நடத்தி அந்த கொடுங்கோலர்களை தண்டிக்க வேண்டும் என்று தைரியமாக சட்டமன்றத்தில் 2 முறை தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தார். தமிழீழம் மட்டுமே இறுதி தீர்வு என்று இறுதியில் உறுதியாக சங்கநாதமிட்டு முழங்கினார். கெயில் குழாய் பதிக்க விடாமல் விரட்டி அடித்தார். ஹைட்ரோ கார்பன் போன்ற விவசாயத்தை பதிக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் வராமல் அறவே தடுத்து தமிழ்நாட்டை காத்தார். வெற்று பாராட்டு விழா நடத்தி நேரத்தை வீணடிக்காமல் செம்மையான ஆட்சியை கடைசி 3 முறை ஆட்சியை நடத்தினார். கட்சிதமாக நடத்தினார், புனித ஆட்சி நடத்தினார், புரட்சி ஆட்சி நடத்தினார், மக்களுக்கு தேவையான உண்மையான ஆட்சியை நடத்தினார். அரசு ஊழியர்களை சரியான முறையில் அவர்கள் வாங்குகிற சம்பளத்திற்கு தங்களது கடமையை வேலையை செய்ய வைத்தார். ஏழைகளுக்கு இலவச அரிசி கொடுத்தார், மிக்சி கொடுத்தார், கிரைண்டர் கொடுத்தார், ஃபேன் கொடுத்தார், சைக்கிள் கொடுத்தார், லேப்டாப் போன்ற எண்ணற்ற திட்டங்களை தந்தார். அது மட்டுமா, திரைப்படத்துறைக்கு தரமணியில் திரைப்பட நகரம் அமைத்து தந்தார். அதை ஒருவர் விமர்சித்து அதை இல்லாமல் செய்துவிட்டார். அது வேறு கதை. ஜெயலலிதாவின் வாழ்வில் அதல பாதாள வீழ்ச்சி, எதிரிகளும் வியந்து பார்க்கும் வளர்ச்சி என இரு முனைகளையும் தொட்டிருக்கிறார் ஜெயலலிதா அவர்கள். சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பெயர் திராவிட கழகத் தலைவர் கி. வீரமணி கொடுத்த பட்டம். சமூக நீதி உள்ளவரை அந்த பெயர் இருக்கும். ஆம், 69% இடஒதுக்கீடு உரிமையை அரசியல் சாசனத்தில் ஏற்ற வைத்து அரிமா அயன் லேடி ஜெயலலிதா அவர்கள். இந்த இடஒதுக்கீடு பலவீனங்களை அனுபவிக்கும் ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியலின மக்கள் இன்றைக்கல்ல காலகாலத்திற்கும் நாம் மறக்காமல் இருக்க வேண்டியது, பெரிதும் நன்றி கூற வேண்டியது ஜெயலலிதா அவர்களுக்குத்தான். அம்முவாக பிறந்து அம்மாவாக மக்களின் மனவில் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் புரட்சி அடையாளம் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்த தினம் இன்று, அதாவது பிப்ரவரி 24 2024ஆம் ஆண்டு 24ஆம் தேதி. இப்படிப்பட்ட ஒரு பெண் இனி இந்த தமிழ்நாட்டில் கிடைப்பாரா? இப்படிப்பட்ட ஒரு சிங்கப்பெண் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைப்பாரா? எப்பேற்பட்ட துணிச்சலான பெண்மணி! மோடியா இந்த லேடியா என்று பேசுவதற்கு யாருக்கு தைரியம் வரும், துணிச்சல் வரும்? அந்த ஆண்மை இந்த பெண்ணிடம் இருந்தது, இந்த பெண் சிங்கத்திடம் இருந்தது. சிங்க பெண்ணே, சிலித்தெழுந்த பெண்ணே, எப்பேற்பட்ட அரசியல் கூட்டத்திலும் நெருக்கடிகளிலும் துணிந்து தனது கருத்தை ஆழமாக பதிய வைத்த நம் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் ஆளுமை மிக்க தலைவர் என்றால் காமராஜர், அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர், கலைஞர் என்றும், கலைஞருக்கு அடுத்து நம் கவனத்தை ஈர்த்தவர், தமிழ்நாட்டை காத்தவர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள்தான். ஜெயலலிதாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.